بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் சூரத்துல் பக்ரா உடைய ஆயத்துகளை நாம் சஃபூத்து தஃபாசீர் என்ற தஃசீர் மூலமாக அதன் விளக்கங்களை, அதனுடைய அகராதி பொருட்களை, இன்னும் அதனுடைய இலக்கிய நயங்களை, அதேபோல் அதனுடைய சபபு நுசூல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆயத்துகள் இறங்கிய காரணம், அந்த ஆயத்திற்கும் முன்னுள்ள ஆயத்திற்கும் உள்ள சம்பந்தம், இது போன்ற விஷயங்களை தெளிவாக அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து வருகிறோம். இப்பொழுது அதன் வரிசையிலே ஒன்றாவது ஆயத்திலிருந்து அலிஃப் லாம் மீம் என்ப என்ற ஆயத்தில் ஆரம்பித்து அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி ஆறு முப்பத்தி மூன்று ஆயத்துகள் வரை முடித்து விட்டோம் சென்ற பாடம் வரைக்கும். அல்ஹம்துலில்லாஹ் இந்த பாடத்தில் முப்பத்தி நாலாவது ஆயத்தை துவங்கியிருந்தோம். முப்பத்தி நாலாவது ஆயத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும், அதாவது கால அல்லாஹு தஆலா வஇத் குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லிஆதம் என்ற ஆயத்தில் ஆரம்பமாகி இலா உலாயிக அஸ்ஹாபுன் நார் ஹும் ஃபீஹா ஹாலிதூன் என்ற ஆயத்து வரைக்கும் உள்ள அந்த ஐந்து ஆயத்துகளை நாம் காண இருக்கிறோம். அதனுடைய அர்த்தங்களை மேலோட்டமாக முதல் பாடத்தில் நாம் சொல்லி காண்பித்தோம். அதோடு அதனுடைய தொடர்பு, அந்த ஆயத்திற்கும் இதற்கு முன்னுள்ள ஆயத்துகளுக்கும் மத்தியிலே உள்ள என்ன தொடர்பு, அல்லாஹு தாலா அந்த ஆயத்துகளுக்கு பிறகு இந்த ஆயத்தை இறக்கியதன் காரணம் என்ன, அதனுடைய நோக்கம் என்ன, அதனுடைய முனாசபத் என்ன என்பதை நாம் தெளிவாக சென்ற பாடத்திலே சொல்லி காண்பித்தோம். அதிலே சில அழகான நுணுக்கமான தொடர்புகள் இரண்டுக்கும் மத்தியிலே விலாவரியாக சொல்லப்பட்டது. அந்த விஷயத்திலே மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா வழங்கிய நியாமத்துகள், மனிதருக்கு அல்லாஹு தாலா கொடுத்த அருட்கொடைகள் சம்பந்தமாக தெளிவாக பேசப்பட்டது. அதற்கு பின்பாக அகராதி பொருட்களை நாம் பார் அகராதியுடைய அந்த அர்த்தங்களை நாம் பார்த்து வந்தோம். அதனுடைய தொடரை இன்று நாம் இன்ஷா அல்லாஹ் காண இருக்கிறோம். இது பாடம் முப்பத்தி ஏழு பாடம் முப்பத்தி ஏழு. இதற்கு நாம் இட்டிருக்கக்கூடிய தலைப்பு பெருமையினால் பேரழிவு.
பெருமையினால் பேரழிவு. ஸஃபவதுத் தஃபாஸீர் பாடம் முப்பத்தி ஏழு, பெருமையினால் பேரழிவு. பெருமை என்பது உண்மையிலே ஒரு அழிவுக்கு, நம்மை அழிவிலாக்கக்கூடிய ஒரு பெரும் செயலாக இருக்கிறது, பாவமாக இருக்கிறது. அதற்குத்தான் பெருமையினால் பேரழிவு. ஏனென்றால் பெருமையினால பேரழிவு அடைந்தவன் இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் சீரழிச்சு கொண்டிருக்கக்கூடிய பெரிய ஷைத்தானாக இருக்கிறான். அபா வஸ்தக்பர, அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான், அவனுக்கு பெருமை. பெருமை என்பது வந்துட்டு அனா ஹைரும் மின்ஹு ஹலக்தனி மின்னார், அனா ஹைரும் மின்ஹு, நான் அவரை விட மிகச் சிறந்தவனாக இருக்கின்றேன் என்று தன்னுள் தன்னைத்தானே பெருமைப்படுத்தி கொண்ட ஷைத்தான் பேரழிவுக்கு ஆளானதை நாம் இந்த ஆயத்துகளிலே தெளிவாக காண இரு காண முடிகிறது. அப்ப இந்த பெருமை என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும் சொந்தமான, அல்லாஹ் தான் முத்தகப்பீர், அல்லாஹ் தான் பெருமைக்குரியவன். எனவே அந்த பெருமை என்பதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவருடைய உள்ளத்தில் மிஸ்கால தர்ரச்சி மினல் கிபர், பெருமையிலிருந்து ஒரு சிறு கடுகளவேனும் உள்ளத்தில் இருக்குமே என்றால் அவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்பதாக சொன்னார். சொர்க்கத்துக்கே தடையா இருந்த பெருமையினுடைய ஒரு சிறு பகுதி. இப்போ மறுமை நஷ்டம் என்றால் இந்த உலகத்திலேயே பெரிய நஷ்டம் தான். இன்னைக்கு பெருமையினாலதான் அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெருமை போறதுக்கு பல விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. பெருமையை நீக்கிறதுக்காக வேண்டி, பெருமை தூரமாகணுங்கிறதுக்காக வேண்டி சொல்லப்பட்ட வார்த்தை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல விஷயங்களை சலாம் சொல்லுங்க, மன் பத அபி சலாமி பரியா மினல் கிபிர், யார் வந்து இபர், அதாவது யார் வந்து தன்னுடைய சலாத்தை கொண்டு சலாம் சொல்வதை முதலாவது ஆரம்பிக்கின்றாரோ அவர் பெருமையை விட்டும் நீங்கியவராக இருக்கிறார். பெருமை போறதுக்குரிய வழிகளை சொன்னார். ஏன் நபிமார்களுடைய சரிதைகளை பார்த்தோன்னு சொன்னா எல்லா நபிமார்களும் பல விஷயங்கள்ல ஒன்றுபட்டிருந்தாலும் எல்லா நபிமார்களை பற்றியும் ஒரு பொதுவான ஒரு விஷயம், ஒரு பொதுவா பொதுவான ஒரு செயல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிச்சிருக்காங்க. அனைத்து நபிமார்களும் ஆடு மேய்த்துள்ளார்கள் என்பதாக சொல்லப்படும். நானும் ஆடு மேய்த்துள்ளேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய காரணத்தை பார்த்தால் அதிலே முஹதீஸீன்கள் எழுதுவார்கள். அதாவது ஆடு மேய்ப்பதனால் மனிதனுக்குள் பணிவு பிறக்கிறது, பொறுமை பிறக்கிறது, பெருமை நீங்குகிறது என்பதாக சொல்வாங்க. பெருமை நீங்குகிறது என்பதாக சொல்லுவாங்க. குதிரையினால குதிரையில சவாரி செய்யறதுல பெருமை ஏற்படும், ஆடு மேய்க்கிறதுனால பணிவு ஏற்படும். ஏனென்றால் அதனுடைய தன்மைகள், அந்தந்த தன்மைகள் இவரிடம் ஒட்டக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமை விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கை காமிச்சிருக்காங்க. எதுவெல்லாம் பெருமை, ஒரு யாருக்கு கரண்டைக்கு கீழே கையில் இறங்கிருமோ, அவருடைய அஸ்ஃபல மினல் காபி, அதாவது அவர் மினன் நார் நரகத்திற்கு சொந்தமாயிரும் சொல்லி சொன்னாங்க. ஏன்னு சொன்னா அதுல வந்து என்னது பெருமையினால் அது ஏற்படும் என்பதாக சொன்னாங்க. அப்ப அதனால பெருமையுடைய விஷயம் இருக்க ரொம்ப நமக்கு ஒரு பேரழிவு ஏற்படுத்தக்கூடியதா இருக்குது. நம்ம முதல்ல இதனுடைய ஆரம்பங்கள்ல அல்லாஹ் தஆலா முனாஃபிக்களுடைய தன்மைகளை சொன்னா பத்து விஷயங்கள் முனாஃபிக்கள்கிட்ட உள்ள குணங்கள் சொல்லி அதை விட்டு நீங்கிட வேண்டும், அது நம்மில் வராமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதாக நாம் சொல்லியிருந்தோம். அதே போல் இது ஷைத்தானுடைய பெரும் ஒரு மோசமான, ஷைத்தான் மோசமானதற்கும் சரி ஷைத்தான் வழிகட்டதற்கும் சரி மிக முக்கியமான ஒரு கெட்ட குணம் பெருமையாக இருக்கிறது. அதனால பெருமையை முற்றிலுமாக நாம் அல்லாஹ்விடமிருந்து பெருமையுடைய அந்த விஷயமே நம்மள்கிட்ட வரக்கூடாது, அல்லாட்ட அதுக்கு பாதுகாப்பு தரும். அப்ப பெருமையினால் ஏற்படும் பேரழிவை தான் இங்க பார்க்க போறோம். முப்பத்தி நாலுல முப்பத்தி ஒன்பதாவது ஆயத்து வரைக்கும் நம்ம ஏற்கனவே அதனுடைய தர்ஜுமாவை நம்ம பார்த்தோம். அதுல அந்த பெருமைக்கு வரக்கூடிய அந்த வார்த்தையை மட்டும் இங்க நம்ம சொல்றோம் பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது ஷைத்தானுடைய விஷயத்த சொன்னா என்ன செஞ்சான், நம்ம வந்து அவனுக்கு சஜிதா செய்ய சொல்லி கட்டளையிட்டா என்ன செஞ்சான், எல்லாரும் செஞ்சாங்க. அபா வஸ்தக்பர, அபா வஸ்தக்பரங்கிற அந்த ஆயத்தை அந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி இந்த வஸ்தக்பர அவன் பெருமை கொண்டானுங்கிற வார்த்தை தான் என்ன ஆயிடுச்சு, அவனை வீணாக்கி அவன் கூட இருக்க எல்லாத்தையும் வீணாக்கிடுச்சு. மனிதர்களை என்ன மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் வீணாக்கியது இவனுடைய எந்த பெருமையினால. அந்த பெருமை தான் எனது மோசமான பெருமையாக இருக்கு. பல பெருமையை விட்டு முழுமையாக தவிர்த்து கொள்ளணும். அப்படி அந்த பெருமை போன்ற கெட்ட குணங்களை விட்டு, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத அல்லாஹ் வெறுக்கக்கூடிய அந்த மோசமான குணங்களை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். வா கிதாபுடைய இபாரத்துக்கு போவோம் இன்ஷா அல்லாஹ். அதில் தெளிவாக நமக்கு விளங்கக்கூடியதாக இருக்கிறது. وَقُلْنَا يَا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ அபா வஸ்தக்பர வகான மினல் காஃபிரீன் என்பதாக நம்ம ஷைத்தான் அல்லாஹ்வுடைய அந்த செயலில் ஷைத்தான் செய்த அந்த பெருமையை அல்லாஹ் எடுத்து சொல்றான். இது மாதிரி அவன் என்ன செஞ்சான், பெருமையை அடிச்சான், என்ன ஆயிட்டான், வீணாயிட்டாங்கிற விஷயத்த அல்லாஹத்துல சொல்றதை பார்க்குறோம். அப்போ ஷைத்தான் என்ன செஞ்சான், பெருமை அடிச்சு நரகத்தை விட்டு சொர்க்கத்தை விட்டு வெளியேற்றப்பட்டான், சொர்க்கத்தை விட்டு வெளியேற்றப்பட்டான். அப்போ அல்லாஹ் அங்கே சொல்றான், சஜிதா செய்ய சொல்லும் பொழுது அபா, எல்லா மலக்கும் சஜிதா செஞ்சாங்க. ஷைத்தான் வந்து என்ன செஞ்சான், மறுத்தான். அபா என்பது மேற்கொண்டு அபா என்பது முடிஞ்சும் ஒரு செயல் அவனால் செய்ய முடிஞ்ச என்ன செய்யுது, மறுக்கிறதுக்கு அபா என்று சொல்லுவோம். அவனுக்கு செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும், செய்யக்கூடிய அந்த சக்தி ஆற்றல் இருக்கும், எல்லாமே இருக்கும். இருந்தும் என்ன செய்வான் அவன், அதை மறுப்பான். அப்படிப்பட்டதுக்கு தான் அபான்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ வஸ்தக்பர அவன் பெரும் இப்போ மறுத்தான், என்ன செஞ்சான், பெருமை அடிச்சான். அபா வஸ்தக்பர வக்கான மினல் காஃபிர், அதனால என்ன ஆயிட்டான் அவன், காஃபிர்களிலிருந்து ஆகிவிட்டான் என்பதாக சொல்லப்பட்டுச்சு. காஃபிர்களிலிருந்து ஆகிவிட்டான் என்பதாக சொல்லப்பட்டுச்சு.
இப்போ பெருமையினால என்ன செஞ்சான் அவன் வெளியேற்றப்பட்டான், நரக சொர்க்கத்தை விட்டு வெளியேற்றப்பட்டான் என்ற விஷயங்களை பார்த்தோம். அப்போ அல்லாஹ் அவனுடைய பெருமையுடைய விஷயத்தை சொல்லி அதை கண்டிச்சிருந்தான். இப்போ அதை தொடர்ந்து என்ன செய்யறான், அவனோட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அடுத்து சொன்னா ஆதம் அலி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தையும் சொன்னா வயது குல்நாளில் மலாய்க்கத்தை சிதுலி ஆதம் என்று சொல்லிட்டு அடுத்து வக்குல்னா யா ஆதம் அஸ்குன் வக்குல்னா யா ஆதம் அஸ்குன் அந்த வசௌஜுக்கல் ஜன்னத்தை, நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்யுங்க, சொர்க்கத்துல இருங்க. வக்குலா மின்ஹா ரகதன் ஹைஸ் ஷேத்துமா வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத்த ஃபதகூனா மினல் ஸாலிமீன். அல்லாஹ்வுடைய ஒரு நியதி, எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்துட்டான், முழுமையா அனுமதி கொடுத்துட்டான். எதுவுமே நீங்க என்ன செய்ய தேவையில்லை, நீங்களும் சரி உங்கள் மனைவியும் சரி சந்தோஷமா சொர்க்கத்துல எங்கனாலும் போய்க்கோங்க, முழு அனுமதி, நூத்துக்கு நூறு சதவீத அனுமதி. ஆனால் வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்துக்கு பக்கத்துல மட்டும் என்ன செஞ்சிடாதீங்க, நெருங்கிடாதீங்கன்னு ஒரு சின்ன என்ன செஞ்சா ஒரு இந்த குற்றத்தை செஞ்சிடாதீங்கன்னு சொல்லி சொன்னேன். ஆனா அதுதான் பெரிய விஷயம், அதுதான் அல்லாஹ்வுடைய நியதி, அது வந்து பெரிய விஷயம். அல்லாஹ் ஒரு விஷயத்த சொல்லிட்டான்னு சொன்னா அந்த விஷயத்தை என்ன செய்யக்கூடாது, நெருங்கக்கூடாது. இயற்கையிலே அதுதான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்ட விசுவாசிகளே அல்லாஹ் பயப்படுங்க, சரியா பயப்படுங்க, எல்லாம் சொல்லிட்டான். வலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ஒரு விஷயம் ஈமான் இல்லாம மௌத்தாயிரது அது பெரிய விஷயம், பெரிய நஷ்டம் அது. அந்த மாதிரி தான் இங்கேயும் சொல்றோம், வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்துக்கு பக்கத்துல நெருங்கிடாதீங்கன்ற ஒரு சின்ன விஷயம் தான் அது. ஒரு சின்ன ஒரு த தீமையை விட்டு தவிர்ற விஷயம்தான். ஆனால் அது தவிராதனால எவ்வளோ பெரிய நஷ்டம் ஆச்சுங்கிறத நம்ம பார்க்கணும். பாருங்க, அசல்லஹுமா, அவர்கள் இருவரையும் பலிகெடுத்து விட்டான். அஸ்லுஹு, அதனுடைய அசல் என்ன, மினஸ் ஜலலி, அதாவது ஜல் ஜலல் என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. வஹுவ உசூருல் கதமி, அது காலுடைய தடுமாற்றங்கள். அசருக்கு என்ன உசூர் என்ன தடுமாற்றங்கள், வழுக்கி விழுதல் அதுக்கு சொல்லப்படுது. யுகாலு சொல்லப்படும், ஜல்லத் கதமுஹு, அவனுடைய கால் வழுக்கி விட்டது, அவனுடைய கால் விழுந்து விட்டது, எனக்கு வழுக்கிடுச்சு. ஐ ஜலிகத், அதாவது வழுக்கி விழுந்துட்டான், வழுக்கிடுச்சு. சும்ம உஸ்துமில ஃபி இர்திகாபில் ஹதியத்தி மஜாசன். அப்போ இந்த இடத்துல சும்ம பிறகு உஸ்துமில அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஃபி இர்திகாபில் ஹதியத்தி, தவறை நிகழ்த்துவது, தவறை செய்யக்கூடிய விஷயத்துல மஜாசன், மஜாஸாக புழங்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த இடத்துல தவறு செய்யற விஷயத்துக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஜல் ஜல்லத்துங்கிற வார்த்தையை என்ன செஞ்சிருக்காங்க, பயன்படுத்திருக்காங்க. ஜல்லஹுமா வார்த்தையை மஜாசன் பயன்படுத்திருக்காங்க. மஜாசனுங்கிறது ஜல்லங்கிற வார்த்தையை என்ன செஞ்சிருக்காங்க, தவறு செய்யறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. பாருங்க, யுக்காலு சொல்லப்படும் ஜல்லர் ரஜுலு இதா அக்த, ஒரு மனிதன் தவறு செய்து விட்டால் அவனுக்கு சொல்லப்படும் அவனுடைய கால் வழுக்கி விட்டது. ஜல்லர் ரஜுலு, மனிதன் வழுக்கிட்டான் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா இதா அக்தா, தவறு செய்தா சொல்லப்படும். வ அத்தா மா லைச லஹு இத்யானுஹு, வாத்தா கொண்டு வந்துட்டான், மா லைச லஹு இத்யானுஹு, எந்த ஒன்றை அவன் மா லைச லஹு இத்தியானுஹு எந்த ஒன்றை அவன் கொண்டு வரக்கூடாதோ அந்த ஒன்றை அவன் கொண்டு வந்துட்டான். எதை அவன் கொண்டு வரக்கூடாதோ அதை என்ன செஞ்சுட்டான், கொண்டு வந்துட்டான். எதன் பக்கம் இத்தியான்னா அத்தா இத்தியிலிருந்து வந்து இத்தியான் அதாவது வருதல், எதன் பக்கம் அவன் வரக்கூடாது, அவனுடைய வருகை எதன் பக்கம் இருக்கக்கூடாதோ அந்தங்க என்ன செஞ்சுட்டான், அவன் வந்துட்டான். வாத்தானா அவன் வந்து விட்டான். மாலை செலகு இத்தியானுஹு, மாலை செலகு எந்த ஒன்று அவனுக்கு இல்லையோ இத்தியானுஹு அதன் பக்கம் வருதல். இந்த ஹூங்கிற தமீரு இந்த மாக்கு போகுது, எதன் பக்கம் அவன் வருவதல் என்பது இருக்கக்கூடாதோ அதை கொண்டு வந்து அது அந்த அதற்கு அதுக்கு வர்றதுதான் அது அதன் பக்கம் வந்து விட்டான் அப்படின்னு அர்த்தம். அசல் லஹு கைருஹு, அப்போ அவனை என்ன வழிகேட செய்து விட்டான். கைருஹு அவன் அல்லாத ஒருத்தன், ஒருத்தனை வழிகெடுக்கிறதுன்னா அவனை வேற ஒருத்தன் தான் அது காரணமா இருக்க முடியும். இதா சப்பப லஹு தாலிக்க, இப்போ அதற்கு அவன் காரணமாகிவிட்டான். சப்பபனா காரணமாக இருந்தால், லஹு அவனுக்கு, தாலிக்க அவன் அந்த விஷயத்தை செய்யறதுக்கு அவனுக்கு என்ன செஞ்சான் ஒருத்தன். உதாரணமா ஷைத்தா என்ன செஞ்சான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த செயல் செய்யறதுக்கு காரணமாயிட்டான். சப்பப லஹு அவனுக்கு காரணமாகிவிட்டால் தாலிக்கு அந்த விஷயம் செய்யறதுக்கு. அப்போ ஒரு மனிதன் வழிகெடுறான்னு சொன்னா ஒருத்தன் என்ன வழி கெடுக்கிறான், அப்போ அதுக்கு செய்யறதுக்கு இவன் காரணமாகிவிட்டான். ஒருத்தன் என்ன செய்யறான், தவறான விஷயத்தின் பக்கம் கூட்டு போறான், தவறு செஞ்சுட்டு வந்துட்டான். அப்ப அதுக்கு இந்த கூட்டு போனவன் என்ன செஞ்சான், ஒரு காரணமாயிட்டான். முஸ்தகர் அப்படின்னா மௌதி இஸ்திக்ரார், மௌதி இருக்கக்கூடிய இடம், மௌதியா இஸ்திக்ரார் அதாவது ஏற இருக்கக்கூடிய இடத்துக்கு சொல்றது. ஒரு இடத்துல நிறையா இருக்கிறது, அதாவது உட்கார்ந்து இருக்கிறது, ஒரு இடத்துல இஸ்திக்ரார் கரார் பண்றது, அதாவது இந்த இடத்துல இருப்பிடமாக அமைத்துக் கொள்றது. அப்ப அந்த இடத்துல உட்கார்றது, அந்த இடத்துக்கு சொல்றது. இப்போ மத்தா மத்தான மத்தாஉ மாயுத்த மத்தாஉ பிஹி, எதை கொண்டு கொஞ்சம் என்னது சுகம் அனுபவிக்கப்படுமோ, இத்த மத்தா எதை கொண்டு சுகம் அனுபவிக்கப்படுமோனா எதை கொண்டு கொஞ்சம் என்ன ராகத் பெறப்படுமோ, மினல் கூலி சாப்பிடக்கூடிய பொருளிலிருந்து, வல் மஷ்ரூபி குடிக்கக்கூடிய குடிபானத்திலிருந்து, வல் மல் மல்பூசி அணியக்கூடிய ஆடை வகைகளிலிருந்து, இதன் மூலம் கொஞ்சம் சுகம் பெற்று பெற்றுக்கொள்ளப்படுமோ, அதாவது ராஹத் எடுத்துக்கொள்ளப்படுமோ அப்படிப்பட்ட பொருளுக்கு மத்தா என்பதாக சொல்லப்படும். அற்ப பொருள் மாயுத்த மத்தா, எதை கொண்டு ஒரு என்னது ராகத் கிடைக்கப்படுமோ, எதை கொண்டு ஒரு சுகம் பெற்றுக்கொள்ளப்படுமோ, அது சா சாப்பிடக்கூடிய பொருளாக இருக்கலாம். மனிதன் என்ன செய்யறான், பசிக்குது, அவனுக்கு ஒரு தேவையாயிருது, என்ன செய்யறான், எடுத்து சாப்பிட்றான். சாப்பிடவும் மனசுக்கு ஒரு சின்ன ஒரு ஆறுதல். ஆனால் இது மத்தாங்க கொஞ்ச நேரத்துக்கு தான், ரொம்ப நேரம் கிடையாது, ரொம்ப நேரத்துக்கு கிடைக்காது. மத்தாங்கிறதே கொஞ்ச நேரம் கிடைக்கக்கூடியதுதான், அற்பம்தான். இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு பசிக்குதுன்னு சொன்னால், கடுமையாக பசிக்குது, பசி எடுக்குது இவனுக்கு, ஒரு அது ஒரு கஷ்டம்தான் அவனுக்கு. இப்போ அவனுக்கு என்ன தேவைப்படும்? இப்போ ஒரு ஒருத்தருக்கு வலிக்குது, காலில் வலிக்குது, ஒரு இன்ஜெக்ஷன் போடுறோம். ஏன்னா வலி இன்ஜெக்ஷன் போடுறோம், ஆன்டிபயாட்டிக் போடுறோம்னா அந்த வலி எப்படின்றது. அப்போ அந்த வலி நிற்குது இல்லை, அது அவனுக்கு ஒரு கொஞ்சம் நேரம் சுகம். ஆனால் திரும்ப அப்படி நிலையாக வலி என்ன செய்யாது, போயிடாது. கொஞ்சம் நேரத்துக்கு போவோம், அதுக்கப்புறம் ரெண்டாவது வலி வரும். அந்த புண்ணு இருக்கிற வரைக்கும் வரத்தான் செய்யும்.
அப்போ அந்த கொஞ்ச நேரத்துக்கு கிடைக்கக்கூடிய சுகத்துக்கு தான் மத்தா என்பதாக சொல்லுவாங்க. மத்தாங்கிறது அதுக்கு தான் சொல்லுவாங்க, கொஞ்ச நேரம் கிடைக்கிற சுகம். அது நிரந்தர சுகம் கிடையாது. நிரந்தரங்கிறது இல்லை, அதாவது ரொம்ப நீண்ட நேரம் கூட கிடையாது. நிரந்தரங்கிறதாவது கொஞ்சம் சொல்லலாம், இது நீண்ட நேரம் கூட கிடையாது, குறுகிய சுருக்கமான நேரம். அதான் நான் சொல்றேன்ல, எவ்வளோங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். அழகா சொல்லப்படுது பாருங்க. ஒரு வலி எடுத்துட்டு இருக்கு, புண்ணு இருக்குது, அந்த இடத்துக்கு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு ஊசி, அதை ஒரு ஆறுதல், அவ்வளோதான். வலி கொஞ்ச நேரம் வலி இல்லாமல் நிம்மதியாக இருக்கு. ஆனால் அது நிரந்தரம் கிடையாது, நீ நீடித்ததும் கிடையாது, நீண்ட நேரம் கிடையாது. உதாரணமாக பாருங்க, சாப்பாடு பசிக்குது, என்ன செய்யறான், எடுத்து சாப்பிட்றான். காலையில் பசிக்குது, சாப்பிட்டுட்டான், முடிஞ்சு போச்சு. சாப்பிட்ட பிறகு அவனுக்கு அப்பாடா அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டாச்சுன்னு ஒரு சந்தோஷம் ஆயிடுச்சு. இந்த சந்தோஷப்படுறானா இது அவனுக்கு மத்தா, இது அவனுக்கு கிடைக்கக்கூடிய மத்தா தான். ஆனால் மத்தாங்கிறது அதுக்கு சொல்றது எப்படி, அதாவது சாப்பாடு பொருள் இது பசிக்குது, நல்லா பசி எடுத்துட்டு இருக்கு, காலையில பசிக்குது, என்ன செய்யறான், காலையில பசிச்சவொடனே எழுந்துச்சு அவாடா ரொம்ப பசிக்குது, அப்படி உயிரே போற மாதிரி இருக்கும், எடுத்து நினைச்சுவான், சாப்பிடுவான். சாப்பிட்ட சாப்பிட்டோன்னே என்னாச்சு, வயிறு நிறைஞ்சிடும், அவ்வளோதான். வயிறு நிறைஞ்சா எவ்வளோ நேரம், ஒரு மூணு மணி நேரம் கூட இருக்காது. அது மத்தியானம் வரைக்கும் கூட தாங்க மாட்டா, திரும்ப ரெண்டாவது வந்துடும். அப்போ இதுதான் மத்தா. அது வந்து நிரந்தரம் கிடையாது, ஒரு அதில் வந்து நீண்ட நேரம் கிடையாது, ரெண்டுமே கிடையாது, கொஞ்சம் சுருக்கமான. அதை நம்ம இதை புரிஞ்சுக்கிற வேண்டியது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு மஷ்ரூப் இந்த மாதிரி தாகம் எடுக்குது, இதே நிலை தான். தண்ணி குடித்தவொடனே கொஞ்சம் நேரம் ரெண்டாவது தாகம் வந்துடும். மல்பூஸ் ஆடை எவ்வளோ காலம் அழியும், அது கொஞ்சம் அணி அணிவான், அழு கிழிஞ்ச தூக்கி போட்டுருவோம். அழுக்காச்சுன்னா கிளியறது விடுங்க, அழுக்காச்சுன்னா அதை தூக்கி மாற்றி போட்டு ரெண்டாவது ஒன் அஹ்வி, இது போன்ற விஷயங்கள். அப்போ இதுக்கு தான் மத்தா என்பதாக சொல்லப்படுது. ஃபத்தலக்கா, தலக்கானா என்ன, தலக்குங்கிறது அத்தலக்கங்க ஃபில் அஸ்லி, அசல் என்ன தலக்கானா என்ன, அல் இஸ்திக்பால், அதாவது தகூலு ஹரஜ்னா நத்தலக் நத்தலக்கல் ஹஜீஜ ஐ நஸ்தக்பிலுஹும். அப்போ இந்த இடத்துல இஸ்திக்பால் அதாவது வரவேற்றல், வரவேற்றுதல் என்பதாக சொல்லப்படுது. அப்போ தகூலு சொல்றாங்க, என்ன தகூலு நீ சொல்வாய், ஹரஜ்னா நத்தலக்கல் ஹஜீஜ, நாங்கள் வெளியேறினோம், எதற்காக வேண்டி, அல் ஹஜீஜ ஹாஜிகளை வரவேற்பதற்காக வேண்டி. அப்போ ஹஜீஜுங்கிறது ஹாஜுடைய பன்மை ஹஜீஜ். அப்போ ஹாஜிகளை வருவ வரவேற்பதற்காக வேண்டி நாங்கள் வெளியேறினோம். அப்போ நஸ்தக்பிலுஹும், அதாவது நாங்கள் அவர்களை வரவேற்ப வரவேற்பதற்காக, இஸ்தக்பல இஸ்தக்பிலு இஸ்திக்பால், அதாவது அவங்கள வரவேற்கிறதுக்காக, நாங்கள் அவர்களை வரவேற்பதற்காக வேண்டி வெளியேறினோம். சும்ம உஸ்துமில ஃபி அஹ்தி ஷை, பிறகு இதில் அது புழங்கப்பட்டிருக்கு ஒரு விஷயத்தை எடுக்கிற விஷயத்துல. தலக்காங்கிறது சும்ம உஸ்துமில, இந்த வார்த்தை புழங்கப்பட்டிருக்கிறது. ஃபி அஹ்தி ஷை, ஒரு விஷயத்தை எடுக்கக்கூடிய விஷயத்துல, பறிக்கக்கூடிய விஷயத்துல, எடுக்கக்கூடிய விஷயத்துல என்ன செய்யப்பட்டிருக்கு, புழங்கப்பட்டிருக்கு. வ கபூலுஹு, எடுக்கிறது இன்னும் கபூல், அதை ஏற்றுக்கொள்ற விஷயத்துல, அதை எடுத்துக்கொள்றது, அதை ஏற்றுக்கொள்ற விஷயத்தில் புழங்கப்பட்டிருக்கிறத பார்க்கிற. தக்கூல் நீ சொல்கிறாய், என்ன தலக்கை து ரிசாலத்தன் மின் ஃபுலானின் ஐ அகத்துஹா வ கபில் துஹா. ஒரு என்ன சொல்ற, தலக்கை து ரிசாலத்தை, நான் ஒரு கடிதத்தை பெற்றுக்கொண்டேன், மின் ஃபுலானின் இந்த மனிதனிடமிருந்து நான் பெற்றுக்கொண்டேன். ஐ அதாவது அஹத்துஹா நான் அதை எடுத்துக்கொண்டேன், வ கபில் துஹா அதை நான் ஏற்றுக்கொண்டேன். அப்ப இதுக்கு என்ன செய்யப்படுது? தலக்கைத்துங்கிற வார்த்தையை புலங்கிறத பக்கம் தலக்காங்கிறது. அப்போ ஃபத்தலக்கா ஆதம் என்பதாக சொல்றதுல ஏற்றுக்கொள்றது, ஒப்புக்கொள்றது, எடுத்துக்கொள்றது, பெற்றுக்கொள்றது, இவையில் அனைத்து வார்த்தையும் இதுக்கு அடங்கும். இடத்தை பொறுத்து என்ன செய்யும், இந்த இடத்துல அல்லாவிடமிருந்து பெற்றுக்கொண்டார்கள் என்பதாக தலக்காங்கிற வார்த்தையை அல்லாஹ் புழங்கியிருக்கான். அதாவது பெற்றுக்கொண்டு ஏற்றுக்கொள்றது, எடுக்கிறது ஒன்று, அதை ஏற்றுக்கொள்றது ரெண்டு அடங்குறது. அதில் எடுத்துக்கொண்டு ஏற்றுக்கொள்றது, எடுக்கிறது மட்டும் இல்லை, எடுத்ததுக்கு பிறகு அதை என்னது ம கையை உடலால் எடுக்கிறது, உள்ளத்தால் முழுமையாக ஏற்றுக்கொள்றது, அதை செயல்படுத்துறதுக்கு முயற்சி. ஃபதாப ஐ அத் தௌபத்து ஃபி அஸ்லி லோகத்தி அர் ருஜூ. தாபன்னு சொல்லி தௌபானா என்ன? ஃபி அஸ்லி ருஜு, ருஜு அசலான, அதாவது அகராதியினுடைய அசல் பொருள்ல தௌபாங்கிறது அர் ருஜூ திரும்புதல், மீளுதல் என்பதற்கு சொல்லப்படும். திரும்புதல், மீளுதல்ங்கிற வார்த்தைக்கு புழங்கப்படுது. வைதா அதைத்த, வைதா அத்தைத்தன்னு சொல்ல, வைதா அத்தைத்த பி அன், அன்னை கொண்டு நீ கலக்க வைத்தாள். அதானே இதை நீ வந்து என்ன செஞ்ச, இணைத்தாள். அன்னை கொண்டு இதை என்ன செஞ்ச, இணைக்கிற. அன்னுங்கிற சிலாவை கொண்டு ஒவ்வொரு சிலாக்கும் ஒரு அர்த்தங்கள் மாறுறதை நம்ம பார்க்குறோம் அரபியில பொறுத்த வரைக்கும். இப்ப இந்த இடத்துல என்னது சிலாவுக்கு பெரிய விஷயம். அரபியில வந்து சிலால பெரிய ஒரு தொடர்பு. உதாரணமா தஆன்னு சொல்றோம். தஆங்கிற வார்த்தை, தஆனா துவா செய்தான், அழைத்தான், இந்த போன்ற பொருட்கள் எடுத்துக்கொள்ளப்படும். தஆ லஹு என்ற வார்த்தை வரும்போது தஆ லஹு அவனுக்காக துவா செய்தான். எவ்வளவு பெரிய விஷயம். லா லா லீவுடைய அந்த சிலா வரும்போது அவருக்காக துவா செய்தான், சப்போர்ட்டா செய்யுது. தஆ அலைஹின்னு சொல்றது, அலாங்கிற வார்த்தை வரும், அவனுக்கு எதிராக துவா செய்த, பத்வா செய்தான், அவனுக்கு சாபமிட்டான். தாங்கிற ஒரே வார்த்தை தான். இந்த லீங்கிற சிலா வரும்போது அவனுக்கு சப்போர்ட்டாக வருது, சாதகமாக. அதே அலாங்கிற சிலா வரும்போது பாதகமாகங்கிற வருது. நம்ம புரிஞ்சுக்கிறோம். ரகிபன்னு ஒரு வார்த்தை நல்லா குரான்லேயே சொல்றான். ரகபம் மில்லத் இப்ராஹிம். ரகிபங்கிற வார்த்தைக்கு ஆர்வம் கொண்டான், தேட்டம் கொண்டான்ங்கிற வார்த்தை இருக்கு. அதே ரகிபவ ரகிப அன்னி, அப்போ ரகிப என்னது ஃபீஹி அப்படிங்கிறது. அப்போ ரகிபாவோட ஃபீங்கிற சிலா, ஃபீங்கிற வார்த்தையை சேர்த்தா அதுலேயே அவன் ஆர்வம் கொண்டான், அதுல அவன் ஆர்வம் கொண்டான். அதே அப்போ இந்த மாதிரி ரகிப ஃபீஹி அப்படின்னா அதிலே ஆர்வம் கொண்ட ரகபம் மில்லத் இப்ராஹிம். அப்போ ஃபீஹிங்கிற வார்த்தை வரும்போது அதுல ஆர்வம் கொள்றது, அதுல தேட்டம் கொள்றதுங்கிற அர்த்தம் கொடுக்கும். அதே ரகிப அன்னி அன்ங்கிற வார்த்தை சிலாவோட வரும்போது அதை மறுக்கிறது, அதை வெறுக்கிறது, நேர் எதிரான அர்த்தங்கள் கொடுக்கும். அப்போ ஹுஜ்ஜத்துன் லக்க ஓ ஹுஜ்ஜத்துன் அலைக்க. அல் குர்ஆனு, அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் குர்ஆனு ஹுஜ்ஜத்துன் லக்க அவ் அலைக்க. குர்ஆன் இருக்குதா உனக்கு லக்கன்னு வரும்போது சாதகமா அப்படின்னு லா வருது, அலைக்க உனக்கு பாதகமாக நாளைக்கு நிற்கும். அப்போ இந்த சிலால பெரிய தொடர்பு இருக்கு அரபில, சிலாவுடைய விஷயத்துல பெரிய ஒரு தொடர்பு இருக்கு. அந்த அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னா நீ அன் என்ற வார்த்தையை கொண்டு இந்த இதை இணைத்தால், அன்ங்கிற வார்த்தையை கொண்டு இதை இணைத்தால் என்ன ஆகும் உனக்கு? அது நல்ல. இப்போ அந்த மாதிரி ஹுஜ்ஜத்துன் லக்க வ ஹுஜ்ஜத்துன் அலைக்க அவ் ஹுஜ்ஜத்துன் அலைக்க. அப்போ லக்க அலைக்கங்கிறதுலே பெரிய என்ன இருக்குது, எதிரும் புதிருமான அர்த்தங்கள் கொடுக்குது. அப்போ அந்த சிலாங்கிறது அரபியில மிக முக்கியமான ஒரு அதாவது அர்த்தங்களை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பலமுள்ள ஒரு எழுத்தாக இருக்குது. சிலாங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பயன்பாடாக இருக்கு. அப்போ இந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னு சொன்னா இந்த இந்த இடத்த அன்னோட சேர்த்து எதை தாப அப்படிங்கிறதுக்கு அன் அலா ரெண்டுக்கும் மத்தியில பெரிய வித்தியாசம் இருக்குது. என்ன இருக்கு? அன் அப்படிங்கிற வார்த்தையோட சேர்த்தா அதாவது பாவத்தை விட்டு திரும்பி விட்டான், பாவத்தை விட்டு மீண்டு விட்டான் என்பதா அர்த்தம். அதே அலாவோட சொல்லும்போது அல்லாஹ் என்ன செஞ்சான்? தௌபாவை ஏற்றுக்கொண்டான், அங்க மீளுதல் அடியாண்ட வருது. அப்ப இதே அல்லாவிடம் அல்லாஹ் அல்லாட்ட அதாவது உங்களுக்கு என்ன செஞ்சான்? தௌபாவை ஏற்றுக்கொண்டான். அப்ப இதை அதைத்த அதைத்த பி அலா அலாங்கிற வார்த்தை கொண்டதை இணைத்தால் காண மானாக, அவங்க வந்து காண மானாக அதனுடைய மானா பொருளாகிவிடும் அர்ருஜூ அனில் மாசியா, பாவத்தை விட்டு மீளுதல், பாவத்தை விட்டு திரும்புதல் என்ற அர்த்தத்தை கொடுக்கும். வைதா அத்தைத்த பி அலா அலாங்கிற வார்த்தையை கொண்டு என்ன செஞ்ச இதை கவனித்தான்னு சொன்னா காண மானா அதனுடைய மானா அதனுடைய பொருள் என்ன ஆயிரும்? கபூலு தௌபா, தௌபாவை ஏற்றுக்கொள்ளுதல், தௌபாவை ஏற்றுக்கொள்ளுதல்ங்கிறதுக்கு வந்துடும். அப்போ அந்த அடிப்படையில் இந்த இந்த அர்த்தங்கள் இருக்குது. அப்போ அடுத்த தொடர்ந்து அல்லாத்துல அந்த ஷைத்தாண்டி விஷயத்தை சொல்லும்போது வயது குல் நாள் மலாய்க்கத்தி ஸ்துலி ஆதம, பெருமையினால அவன் அழிஞ்ச விஷயம் தப்சீர் சொல்லணும்ல. வயது குல்னா லில் மலாய்க்கத்தை உதுக்குரியா முஹம்மது, முஹம்மதே நீங்கள் நினைவு கூறுங்கள், நீ கௌமிக்கு உங்களுக்கு கௌமுக்கு சொல்லி சொல்லுங்க, உதுக்குர்லி கௌமிக்கு உங்களுடைய கூட்டத்தாருக்கு சொல்லுங்க, இந்த விஷயத்தை எடுத்து சொல்லுங்க. ஹைனா குல்னா லில் மலாய்க்கத்தி, நான் மலக்குமாரிடம் சொன்ன நேரத்தில், ஹைனா குல்னா லில் மலாய், நம்ம ஏற்கனவே சொல்லுவோம் இதுங்கிற வார்த்தை என்ன செய்யும், அந்த ஹீன அல்லது வக்த என்பதா அர்த்தம் கொடுக்கும்னு சொல்லி வயது கால ரப்புக்க லில் மலாய்க்கத்திங்கிற வார்த்தையிலே சொல்லணுமா. அப்ப இந்த நேரத்துல முஹம்மதே நீங்க உங்களுடைய கூட்டத்தாருக்கு உங்களுடைய கௌமுக்கு சொல்லுங்க, ஹீனா குல்னா லில் மலாய்க்கத்தி மலக்குமார்களிடத்தில் நாம் சொன்ன நேரத்தில் என்ன சொன்னோம், உஸ்ஜுதுலி ஆதம ஐ, அதாவது உஸ்ஜுதுலி ஆதம்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜா செய்யுங்க, ஐ அதாவது சுஜூது தஹியத்தின் வ தஅஸீமின் லா சுஜூது இபாதத்தின், லா சுஜூது இபாதத்தின் அதாவது ஐ அதாவது சுஜூதுங்கிறது சுஜூது தஹியத்தின், தஹியத்துடைய சுஜூத், காணிக்கையினுடைய சுஜூத், ஒரு அன்பளிப்பு, ஒரு காணிக்கை, ஒரு தாலீம், ஒரு கண்ணியத்தினுடைய சுஜூத். லா சுஜூத இபாதத்தின், இது இபாதத்துடைய சுஜூத் கிடையாது. ரப்புக்கு செய்யக்கூடிய, அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய அந்த சஜிதா கிடையாது. அது வந்து வணக்கத்திற்கு இபாதத் அடிப்படையில் செய்யப்படுறது, அது கூடாது. அது அல்லாஹ்வை தவிர யாருக்கும் செய்யக்கூடாது. இங்க சொல்லப்படுறது ஒரு கண்ணியத்தின் அடிப்படையில, ஒரு காணிக்கை செலுத்துற அடிப்படையில என்னது அங்க உள்ள அதுதான் அந்த சுஜூது தான் அல்லாஹ் என்ன செஞ்சான், அங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு செய்யுங்கன்னு சொன்னா ஃபசஜது இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர எல்லாரும் என்ன செஞ்சாங்க செஞ்சாங்க. ஐயா அதாவது அதனாலதான் ஷைத்தான் சொல்லக்கூடிய வார்த்தையை பார்க்குறோம். ஏன்னா நான் அவனோட சிறந்தவன், சிறந்தவன் தான் என்ன செய்ய முடியும், சிறந்தவன் ஒரு சாதாரண ஆளுக்கு இது பண்ண முடியாது, சின்னவன் தான் பெரிய ஆளுக்கு கண்ணியம் செய்யணும் அப்படிங்கிறவ அந்த முட்டாள்தனமா அவன் சொன்னான். ஃபசஜது இல்லா இப்லீஸ் ஐ சஜது ஜமீஅன் லஹு கைர இப்லீஸ், சஜது ஜமீஅன் லஹு கைர், அதாவது கைர் இப்லீஸ், இப்லீஸ் தவிர எல்லாரும் என்ன செஞ்சாங்க சஜா செஞ்சாங்க. சஜது சஜா செஞ்சார்கள், ஜமீஅன் அனைவரும், லஹு யாருக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு, கைர இப்லீஸ் இப்லீஸை தவிர எல்லாரும் என்ன செஞ்சாங்க சஜிதா செய்தார்கள். அபா அவன் மறுத்தான், வஸ்தக்பர் ஐ இம்தன மிம்மா உமிர பிஹி, எதை கொண்டு ஏவப்பட்டானோ அதை விட்டும் தன்னைத்தானே தடுத்து கொண்டான். வ தகப்பரான்ஹு, அதை விட்டு என்ன செஞ்சான்? பெருமை அடித்தான். வகான மினல் காஃபிரீன் ஐ சாரபி இபாயிஹி வஸ்திக்பாரிஹி மினல் காஃபிரீன், அவனுடைய மறுப்பின் காரணமாக, அதான் முடிஞ்சும் செய்யாம மறுத்தது. இஸ்தினா முடியலைன்னு சொன்னா அல்லாஹ் மன்னிச்சிருவான். முடிஞ்சும் அவன் வேணும்னே மறுத்தான், பெருமை அடிச்சான். அவனுடைய பெருமை இன்னும் அவனுடைய மறுப்பின் காரணமாக காஃபிர்களிலிருந்து ஆகிவிட்டான். ஐசு இஸ்தக்பஹ அம்ரல்லாஹி பிஸ்ஸுஜூதி லி ஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு சஜா செய்வதை கொண்டு அல்லாஹ் ஏவி அந்த ஏவலை அவன் என்ன நினைச்சான், ஒரு ஒரு வெறுப்பாக, ஒரு ஒரு ஏதோ கேவலமாக, ஒரு இலக்காரமாக நினைத்தான். அதனால அவன் என்ன செஞ்சுட்டான், காஃபிர்களிலிருந்து ஆகிவிட்டான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப இந்த இடத்துல தெரியுது ஷைத்தானுடைய பெருமை அவனை பேரழிவுக்கு உள்ளாக்கிடுச்சு. எனவே எனது பெருமையை விட்டு முழுமையாக தவிர்த்து கொள்ளணும். அதுபோன்ற கெட்ட குணங்களை விட்டு நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக அல்லாஹ்விடம் மன்றாட வேண்டும். பாருங்க, அதை தொடர்ந்து ஷே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா சொன்ன நசீஹத், அதை சொன்ன விஷயங்கள், அதுக்கப்புறம் ஷைத்தானுடைய இந்த வழிகேட்டுடைய அந்த விஷயங்கள் அனைத்தும் இன்ஷா அல்லாஹ் இது தொடர்ந்து பேசப்படுகிறது. இதுவரை சொன்ன விஷயங்கள்ல இருந்து புரிய வந்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன, எந்த நிலையில நமக்கு அந்த கிபிருங்கிற விஷயம் வரக்கூடாது. அதை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும். அதே போல் அல்லாஹ்வுக்கு கட்டளைக்கு வழிபடுறது, நம்மால எது முடியுதோ அதை செஞ்சிடணும். முடியலைங்கிறது விஷயத்துல அல்லாஹ் என்ன செய்யறான், மன்னிப்பை கொடுக்குறான், ருக்ஸத்தை கொடுக்குறான், அனுமதியை கொடுக்குறான். இங்க அபாங்கிற வார்த்தை அதுக்கு தான் புழங்கப்பட்டிருக்கு. எதுவும் முடிஞ்சும் அவன் செய்யாம மறுத்துட்டான் பெருமையின் காரணமா, அது மாதிரி தன்னை பெருசா நினைச்சதுனால. அதனால இந்த போன்ற கெட்ட குணங்களை விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அவனுக்கு வழிபடக்கூடிய நல்லோர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள வேண்டும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.